வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி காலையில் இட்லியும் மீன் குழம்பு தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். மீன் குழம்பு நேற்றே வச்சிட்டோம், அதனால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று வச்ச மீன் குழம்பு இட்லிக்கு சூப்பராக இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வந்து இட்லி மாவு வந்து ஒரு 4-5 நாளைக்கு அரைச்சி வச்சுக்குவோம். சிட்டியில் இருக்கிறவங்க மாதிரி எங்களால் நினச்ச நேரத்தில் போயிட்டு எதுவும் வாங்க முடியாது. அதனால மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். இங்கே வந்து அதிகமாக புளிக்காது. அதனால் ஒரு 4-5 நாளைக்கு நாங்கள் இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சுப்போம். இன்றைக்கி டிஃபன் இதுதான். காலையில் நான் தான் டிஃபன் செய்வேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால ஆண்டி செய்கிறாங்க. பகல் சாப்பாடு எப்போவுமே அவங்க தான் செய்வாங்க. ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வேண்டியதுதான். நாங்கள் 3 பேர் தான், நான், என்னோடய ஹஸ்பண்ட், அப்புறம் என்னோடய அத்தை, அவ்வளோதான். பீன்ஸ் கொஞ்சம் போட்டிருந்தோம்ல விதை, மிளகாய் தோட்டத்தில் ஒரு ஓரத்தில் க்ளீன் பண்ணிவிட்டு அது பார்த்திங்கன்னா நல்லா முளைக்கிது. இதுக்கு வந்து குளிர தண்ணி ஊற்றணும். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செடி ரொம்ப வாடி போயிடும். பீன்ஸை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் முளைச்சிரும், சீக்கிரமாக அறுவடையும் வந்துடும். இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பீன்ஸ் வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. பீன்ஸு கத்திரிக்காய்னா அவ்வளோ இஷ்டம். எந்த ஒரு முக்கியமான கல்யாணமோ ஃபெஸ்டிவல் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் முதல்ல மெனுவில் வர்றது வந்து போஞ்சின்னுவாங்க. பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சிக்கன், இது இல்லாமல் இருக்காது. அதனால தான் பீன்ஸ் போட அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கு. நம்ம தோட்டத்தில் ஜம்புக்காய் சீசன் இப்போது. மரம் ஃபுல்லாக நிறைய பழம் இருக்குது, எல்லாம் கொட்டுது. ஆனால் கிளி, அணில், பறவைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாப்பாடு. சாயந்தரத்தில் பார்த்திங்கன்னா அப்படி சத்தம் கேட்கும். இப்போது இதெல்லாம் வீணாக கொட்டுதே, சரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலான்ட்டு பறிக்கிறோம். கீழே விழுந்ததை எடுக்க முடியாது, ஏன்னா அது ஒரு மாதிரி நஞ்சு போயிருக்கும். அதனால் ஒரு தம்பியை கூப்பிட்டு பறிக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன கூடை ஃபுல்லாக பழம் எடுத்தாச்சு. இன்னொரு ஒரு கூடை பறிச்சுட்டு கொடுத்து அனுப்பிட வேண்டியதுதான். இது வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ காய்ச்சி இருக்கிறதுனால நமக்கு இதோட அருமை தெரில. வெளியே இருக்கிறவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நேற்று தோட்டத்துலேருந்து வாழைத்தார் ஒன்று வெட்டி எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து வாழைக்காய், சாம்ப வாழைன்னு சொல்கிறாங்க இங்கே. அது பார்த்திங்கன்னா குட்டையாக ஒரு மாதிரி சாம்பல் கலரில் தான் லைட்டாக இருக்குது இந்த காய். இதில் நம்ம வந்து பஜ்ஜி போடலாம், சிப்ஸு போடலாம், பொரியல்லாம் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதை வச்சு பால் கறி செய்ய போகிறாங்க என்னோடய மாமியார். அது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பால் கறி செய்ய தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம தோட்டத்துலேயே தேங்காய் நிறைய இருக்குது. தென்னை மரத்து அடியிலே போட்டு வச்சுருக்குறோம். நல்ல தேங்காவாக எடுத்து உரிச்சிப்போம்.
நல்ல தேங்காவா பார்த்து.
முதல்ல பால் கறிக்கு தேங்காய் பால் ரொம்ப முக்கியம். தமிழ்கிட்ட சொன்னால் உரித்து கொடுப்பாரு.
தமிழ், கொஞ்சம் தேங்காய் உரிச்சு கொடுங்க.
கொஞ்சம் தேங்காய் ஏற்கனவே உரித்து கிச்சனில் போட்டிருக்குறோம். இங்கே இருக்கிற தேங்காவும் நம்ம எடுக்கலாம். எல்லாத்தையும் உரித்து வச்சிட்டோன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தான் இங்கே கொஞ்சம் வச்சுருக்குறோம். தேங்காய் இங்கே இப்படி தான் உரிப்பாங்க. பார்க்க பயமாக இருக்கும், கையில் குத்தி பாருன்னு. அப்படியெல்லாம் இல்லை, ப்ராக்டிஸ் தான், டெய்லி உரிக்கிறது தானே. அதனால் ஒரு பயமும் இல்லை.
ம். திக்குன்னு.
தேங்காவை கொண்டு போய் தேங்காய் பால் எடுத்து பால் கறிக்கு ரெடி பண்ணுவோம்.
நேற்று நம்ம எடுத்த வாழைக்காய் அது வந்து நம்ம வீட்டு தேங்காய் வச்சு எப்படி பால் கறி செய்கிறாங்கன்னு பாருங்கள்.
தேங்காய் இப்படி துருவி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். மிக்சியில் பேத்து எடுத்து போட்டு பத்த பத்தையாக போட்டு அரைக்கிறதுக்கு இது வேகமாக நம்ம தேவையானதை செஞ்சுக்கலாம். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் கேரளா மாதிரி தான் தேங்காய் பால் அதிகமாக யூஸ் பண்ணுறது தான். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது தேங்காய் பால் எடுத்துருவோம். ஏதாச்சும் ஒரு கறிக்கு ஊற்றாமல் இருக்க போகிறதில்ல.
பால் எடுத்தாச்சு.
வெஜிடேரியன் சாப்பாடெலாம் நல்லா சமைப்பாங்க ஆண்டி. அவங்க தான் இப்போ பால் கறி செய்ய போகிறாங்க.
இந்த லைமை கொஞ்சம் புழிஞ்சுக்கோங்கம்மா. லைம் புழிஞ்சோம்னா இந்த வாழைக்காய் கருக்காது, சரியா? அப்போ போட்டுருவோம். இப்போ நம்ம வெட்டி
இப்போ நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த வாழைக்காய்.
இது நேற்று தோட்டத்தில் நம்ம எடுத்த வாழைக்காய் இது. இது நல்லா வெட்டிட்டு இதை எப்படி செய்கிறது நான் காட்டுறேன். இதை நல்லா இப்போ தோலை சீவிடுவோம். இந்த கறியை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா? வாழைக்காய் பால் கறி.
பால் கறி அவ்வளோ சென்னையில் கேள்விப்பட்டதில்லை.
இது வந்து நாங்கள் தூத்துக்குடியில் எங்கள் அம்மா சின்னதுலலாம் எங்கள் அம்மா அங்கே தான் வளர்ந்தாங்க. அந்த வளர்ந்த இடம் அது.
ம்.
அங்கே செய்வாங்க.
ம்.
அதனால எங்கள் அம்மா ஃபேமஸ் இதை செய்கிறதுக்கு. நல்லா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ் இது. வந்து இந்த ஆஷ் பிளான்ட்னு சொல்லுவாங்க, சாம்பல் வாழை. இந்த சாம்பல் வாழை வந்து எத்தனையோ மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதனால அடிக்கடி சமையலில் யூஸ் பண்ணணும். சிலர் சொல்லுவாங்க வாய்வு வாழைக்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வாழைக்காய் நல்ல மருத்துவ குணம் உள்ளது. தோலெல்லாம் இருக்கக்கூடாது. தோல் இருந்துச்சுன்னா அது கலர் ஒரு மாதிரி ஆகிடும்.
ம் ம்
ரொம்ப பெருசாகவும் வெட்டக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் வெட்டக்கூடாது.
ம் ம்
இது ஒரு சைஸாக இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு 4 வாழைக்காய் போதும்.
ம் நாங்களாம் இது வறுவல் பொரியல் தான், பால் கறியெல்லாம் அவ்வளோவா செஞ்சதில்லை.
சரியா? இது இங்கே அதனால தான் இது புதுசாக இருக்குது கொஞ்சம்.
ம்
ஏன்னா சென்னை வாசிகள் நிறைய பேருக்கு இது கண்டிப்பாக தெரியவே தெரியாது.
தெரியும்.
அதனால் அந்த மாதிரி ஆமாம், அந்த மாதிரி ஆளுகளுக்கு தெரியும்.
ஒரு வேளை தூத்துக்குடி திருநெல்வேலியிலேருந்து வந்தவங்களுக்கு தெரியலாம்,
இப்போ நம்ம இதெல்லாம் போடுவோம். அப்படி
எல்லாருக்கும் தெரியாதுன்னு சொல்லல, தெரியாதவங்க பார்த்துக்கோங்க.
ஒரு இன்னும் 2 வாழைக்காய் சீவிடுமா? போதும், நம்ம குடும்பத்துக்கு இது போதும். இந்த மாதிரி கொஞ்சம் தோல் இருக்கு.
இந்த ஷேப்பை சொல்லிடுங்க.
இந்த வாழைக்காய் பால் கறிக்கு இப்படி தான் வெட்டணும்.
ரவுண்டாக வெட்டலாம்.
ரவுண்டாக வெட்டுறது இல்லை, இப்படி தான் வெட்டுறது.
இதுதான் டிராகன் சில்லி, மூட்டை குச்சிக்கான்னு சொல்கிறோம்ல அது.
நல்லா காரமாக இருக்கும். 2 மிளகா போட்டால் போதும், ஊறிடுச்சுன்னா அவ்வளோ காரமாக இருக்கும். பால் கறியை பொறுத்த வரைக்கும் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து தண்ணி பால் ஊற்றுவாங்க. அதாவது ரெண்டாவது பால். அதை ஊற்றி வெந்தயம் கொஞ்சம் போட்டு வேக வச்சுருவாங்க. எண்ணெய் ஊற்றக்கூடாது, ஏன்னா பால் ஊற்றுறதுனால. அது நல்லா வெந்து வரும்போது என்ன பண்ணுவாங்க, கடைசியாக கட்டிப்பால், இந்த திக்காக எடுக்கிற பாலை ஊற்றி கொதிக்க விடக்கூடாது, கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிடணும். அதுதான் பால் கறி. இப்போ எல்லாம் போட்டாச்சு, போய் ஸ்டவ்வில் வைக்கலாம்.
ரெண்டா
தண்ணிப்பால், தண்ணிப்பால்,
மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு, கல் உப்பு தண்ணி கரைச்சி ஊற்றுறாங்க.
வெந்தயம் போட்டாச்சு, தலைப்பால் ஊற்றியாச்சு. இனிமேல் ரொம்ப அடுப்பு எரிக்கக்கூடாது. தேவையான கொஞ்சம் லைம் புழிஞ்சிக்கலாம்.
கடைசியாக லைம் கொஞ்சம் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இதை கொஞ்சம் கலக்கிடுவோம், இல்லைன்னா தெரிஞ்சிடும்.
உங்களுக்கு இந்த பால் கறி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்தது வல்லாரக்கீரை சம்பல், பச்சை சம்பல் செய்ய போகிறோம். இது நம்ம தோட்டத்துலேருந்தே பறிச்சுட்டு வந்தது. இப்போ வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால அவ்வளோவா கீரை கிடைக்கல. இது வந்து தண்ணி ஓடுற இடத்துல தான் நல்லா வளரும். அதனால் போய் தேடி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ வந்து தேவிகா நல்லா கட் பண்ணுவாங்க குட்டி குட்டியாக. பச்சையாக செய்கிறதுனால கீரையை நல்லா உப்பு போட்டு அலசிடணும்.
அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய்.
இந்த பச்சை கீரை சம்பல் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்தது தக்காளி.
கீரையோடு அந்த பச்சை மிளகாய், பச்சை வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கடித்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ மாசி விருப்பமானவங்க போடலாம், விருப்பம் இல்லாட்டா விட்டுடலாம். மாசி போய், ஆனால் இங்கே ஸ்ரீலங்கா ட்ரெடிஷன் படி மாசி போடுவாங்க.
லைம் பிழிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டா அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கலந்து சூப்பராக இருக்கும்.
அடுத்தது தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான்.
அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் போடுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.